அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 58ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் பார்த்துடலாம். ப்ரீவியஸ் வீடியோவிலிருந்து யூனிட் 7 அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கேள்விகள் வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருந்தேன். இதில் ஒரு 20 கேள்விகளே இருக்குது. அதனால் இதெல்லாம் கலந்து பாட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் இந்த வீடியோ பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்கோம். வெறியி என்பது என்ன அளபடை? அளபடை என்பது இப்போது செய்யுள் ஓசை குறையும் இடத்தில் நீண்டொலிக்க பயன்படுவது அளபடை. இதில் உயிரளபடை ஒற்றளபடைன்னு பார்த்துருப்போம். வெறியி என்பது என்ன அளபடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடையாகும். சரியான இணையை தெரிவு செய்க. இதில் சொல்லும் பொருளை சரியான இணை என்ன? இதில் சரியானது நொடை என்பது விலையை குறிக்கும். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? ஏலாதி இது 10th old புக்கில் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா யூனிட் 7ல் வந்த ஒரு முக்கியமான டாபிக். ஏலாதி வந்து பார்த்திங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் வரும் ஏலாதி. மருத்துவ பெயரில், அதாவது மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் என்ன? இதில் மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம் மற்றும் ஏலாதி. இதில் 3 அறக்கருத்துக்களை கூறும். இதில் 6 அறக்கருத்துக்களை கூறும் நூல் திரிகடுகம், ஏலாதி மருந்து பெயர்களில் அமைந்த இரு நூல்களாகும். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். இவரும் பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்கார். அடுத்தது பெரியோரை பேணி தமரா கொழல். இதில் தமர் என்பதன் பொருள் என்ன? பெரியாரை பேணி தமரா கொழல், இதில் தமர் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா துணையை குறிப்பதாகும். முசிறி துறைமுக பட்டணத்தில் பந்தர் என்ற பெயரிடப்பட்ட இடம் எது? முசிறியில் பந்தர்னு ஒரு பகுதியை அழைப்பாங்க. அந்த பகுதி எது? அவங்க அரேபியர் வணிகம் செய்த இடம்தான் பந்தர் என அழைக்கப்பட்டது. பொறுத்துக. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தை ரிலேட்டடாக உங்களுக்கு கேள்வி.
அப்படி ஆப்ஷனில் பாருங்க. தோவாளை, அய்யலூர், ஈரோடு, நாகப்பட்டினம். தோவாளை பூச்சந்தை, அய்யலூர் ஆட்டுச்சந்தை, ஈரோடு ஜவுளிச்சந்தை, நாகப்பட்டினம் மீன் சந்தை. இதற்கு ஆப்ஷன் சி சரியான ஒன்று. கூற்று: இத்து இன் ஆகிய எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாகும். இவற்றை நட்பெழுத்துக்கள் எனவும் கூறுவர். காரணம், இத்து இன் இவ்விரண்டு எழுத்தும் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இத் இன் இதில் சொல்லி பார்த்தீங்கன்னாவே தெரியும், நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் பிறக்கின்றன. இதை என்ன சொல்லுவோம்? இணை எழுத்துக்கள். ஆப்ஷனில் கூற்று காரணம் இரண்டும் சரியான ஒன்று. பொருத்தமான இணைப்புச் சொல்லுடன் தொடரை அமைக்க. மழை நன்கு பெய்தது, இணைப்புச் சொல் என்ன வரும்? எங்களால் விளையாட முடியவில்லை. அப்படி ஆப்ஷனில் பாருங்க. மழை நன்கு பெய்தது எனவே எங்களால் விளையாட முடியவில்லைன்னு வரும். ஏனென்றால், மேலும், ஏனெனில் இதெல்லாம் தவறு. எனவே என்பதுதான் சரியான இணைப்புச் சொல். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். இதற்குரிய வினா என்ன வரும்? பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். சரியான வினா பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் என்பது சரி. இதில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து சில கேள்வி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர் என்ன? இதில் பட்டுக்கோட்டையார் மற்றும் வேலு நாச்சியார் சார்ந்த கேள்விகள் இருக்கும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர் பார்த்தீங்கன்னா இவர் மக்கள் கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். உச்சிமலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யார்? உச்சிமலை மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டையார் ஆவார். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அவர் பிறந்த ஆண்டு கிபி 1730ஆம் ஆண்டு என்பது சரி. அடுத்தது ஒரு 3 கேள்விகள். வேலு நாச்சியாரின் அமைச்சர் யார்? வேலு நாச்சியாரின் அமைச்சர் ஆப்ஷனில் தாண்டவராயர் ஆவார். வேலு நாச்சியார் யாருடைய நினைவாக நடுகல் நட்டார்?
யாருடைய நினைவாக வேலு நாச்சியார் நடுகல் நட்டார்னு பாருங்க. உடையாள் நினைவாகத்தான் வேலு நாச்சியார் நடுகல் நட்டார். ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டது? வேலு நாச்சியார் படைப்பிரிவில் ஆண்கள் படைப்பிரிவின் தலைமை பொறுப்பு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குன்னு பாருங்க, மருது சகோதரர்களுக்கு வழங்கப்பட்டது. மக்கள் கவிஞர் பிறந்த ஊர் எந்த ஊர்? இது ஓல்டு புக்கில் இருக்கும். மக்கள் கவிஞர் பிறந்த ஊர் செங்கற்படுத்தான் காடு என்ற ஊராகும். வேலு நாச்சியாரை மணந்து கொண்டவர் யார்? வேலு நாச்சியாரை மணந்து கொண்டவர் சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர் ஆவார். ஐதர் அலி அவர்கள் வேலு நாச்சியாருக்கு உதவ விரும்பி எத்தனை படை வீரர்களை அவருடன் அனுப்பினார்? ஐதர் அலி பார்த்தீங்கன்னா 5000 படை வீரர்களை அனுப்பினார். ஆங்கிலேயர் எந்த ஆண்டின் போது சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தார்? ஆங்கிலேயர் எந்த ஆண்டின் போது சிவகங்கை சீமையின் மீது படையெடுத்தார்னு பார்த்தீங்கன்னா 1772ஆம் ஆண்டு. கீழே கொடுக்கப்பட்டவைகளை கவனி. ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் மகள் வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் தமிழ் மட்டுமில்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளை கற்றவர். சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில்பயிற்சி ஆகியவற்றை முறையாக கற்றவர். சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை திருமணம் செய்து கொண்டார். இதில் எது கூற்று சரின்னு பாருங்க. இதில் அனைத்து கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலு நாச்சியார் அவர்கள். வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க எந்த இடத்தில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளித்தார்? அந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கோட்டை. விருப்பாச்சி கோபாலநாயக்கர் பாதுகாப்பில் இருப்பார். திண்டுக்கல் கோட்டையில தான் படையை திரட்டுவார். வேலு நாச்சியாரை காட்டி கொடுக்காத உடையாளுக்கு வேலு நாச்சியார் செய்த சிறப்பு என்ன? உடையாள் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார் நடுகல் அமைத்தார். வேலு நாச்சியார் வாழ்ந்த காலம் என்ன? இதில் பிறந்த ஆண்டு பார்த்தோம். வேலு நாச்சியார் வாழ்ந்த காலம் 1730 முதல் 1796ஆம் ஆண்டு வரை. வேலு நாச்சியாரின் படையானது முதலில் எந்த பகுதியினை முற்றுகையிட திட்டமிட்டது? வேலு நாச்சியார் படையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காளையார் கோவில் பகுதியினை முற்றுகையிட திட்டமிட்டனர். தமது பாடல்களின் வழியாக உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? தமது பாடல்களின் வாயிலாக உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். ஜெயகாந்தன் கவிதை இது. அதாவது எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். அதாவது பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். ஜெயகாந்தன் கவிதை எழுதியிருப்பார். யாரை பற்றி அவர் எழுதியிருப்பார்? இதில் எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். இவர் பட்டுக்கோட்டையாரை பற்றி ஜெயகாந்தன் எழுதியிருப்பார். கடைசி ஒன்று, பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரே காமுறுவர். இதற்கு பொருத்தமான பழமொழி என்ன? கற்றாரை கற்றாரே காமுறுவர். இதற்கு பாம்பறியும் பாம்பின் கால் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் தமிழுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.